குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அக்டோபர் மூன்றில் நவராத்திரி விழா தொடங்குகிறது. வீடுகளில் கொலு வைக்க கோவை மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய பொம்மைகளை வாங்கி கொலுவில் வைப்பது அவர்களது வழக்கமாக இருக்கிறது. Covai Town hall Khadi கிராப்டில் விதவிதமான கொலு பொம்மைகளின் கண்காட்சியும் விற்பனையும் பார்ப்பவர்களை கவர்ந்திழுக்கின்றன. மண் மற்றும் டெரகோட்டாவில் செய்யப்பட்ட பொம்மைகள், தசாவதார செட், ராமாயணம், மகாபாரத கதாபாத்திரங்களின் கொலு பொம்மைகள், சீதா கல்யாண திருமண செட், பறவைகள், பல வகை உயிரின பொம்மைகள் என பல வகையான கொலு பொம்மைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இவை நூறு ரூபாய் முதல் பல ஆயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகின்றன.
Kolu பொம்மை கண்காட்சி கோவை வடக்கு சர்வ சார்பாக என்எச் ரோடு கிளையில் துவங்கப்பட்டுள்ளது. அது சமயம் புதிய வரவாக லலிதாம்பிகை, சப்தநாயகி, நவகர நவ நவக நவநாயகி செட்டுகள் வரு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த Kolu பொம்மை கண்காட்சியானது இதில் கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் ஒரு நிகழ்வாக இது ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இந்த கிராமப்புற மக்கள் வந்து வருஷம் பூரா வேலை செய்து இந்த ஒரு மாதத்தான் தான் அதுக்கு உண்டான பயனை அடை அடைகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த Kolu வந்து வருகின்ற தலைமுறைக்கு நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறைகளை எடுத்து சொல்லும், கதை சொல்லும் விதமாக ஒவ்வொரு செட்டுகளும் அமைந்திருக்கிறது. இதை வந்து இந்த ஜெனரேஷன் வந்து கைபேசிக்கு முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு வாழ்கின்ற காலத்தில் இது போன்ற நிகழ்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் தலைமுறைக்கு நம்முடைய கலாச்சாரம், பண்பாடுகளை எடுத்து சொல்லும் விதமாக அமையும்.
கொலுவில் வந்து நம்ம என்னென்ன பொம்மைகள் வாங்கி வைக்கிறதுனால என்னென்ன பயன்கள்னு பார்க்கலாம். நம்ம வந்து திருமண தடை இருக்குதுன்னா நம்ம வந்து வள்ளி தெய்வானை செட்டு வந்து வாங்கி வைக்கலாம். அதனால் அவங்களுக்கு வந்து திருமண தடை வந்து நீங்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து கிருஷ்ணர், தொட்டில் கிருஷ்ணர் வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வளைகாப்பு வளைகாப்பு செட்டு இருக்குது. அது எதுக்குன்னா நீங்கள் வந்து குழந்தை குழந்த நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி வைக்கலாம். உங்களால் வீட்டில் Kolu வைக்க முடியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் கோவிலில் கூட வாங்கி கொடுக்கலாம். நன்மைகள் உண்டாகும் உங்களுக்கு.